நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 27/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரியோதயம் 5:59 கரணன் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:40 வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:41 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாமயோகம் இன்று அதிகாலை 3:51 வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இன்று அதிகாலை 3:40 வரை சகுனி, பின்பு பிற்பகல் 2:36 வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதியோகம் இன்று அதிகாலை 2:41 வரை மரணயோகம், பின்பு சித்தயோகம். இன்று சந்திராசிரமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 2:41 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய பண்டிகைகள்: செம்பொனார் கோவில் ஸ்வர்ணபுரீஸ்வரர் வாகனத்தில் புறப்பாடு, வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரி அம்மன் வாகனத்தில் புறப்பாடு, திருச்செங்காட்டுக்குடி ஸ்ரீ உத்தராபதீஸ்வரர் விருஷப சேவை, மதுரை ஸ்ரீ வீரராகவ பெருமாள் வாகனத்தில் புறப்பாடு. இன்று முன்னோர்களை வழிபட நன்மை உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று அமாவாசை. இன்றைய நாளின் சிறப்புகள்: இறை வழிபாடுகளை செய்ய ஏற்ற நாள், சிற்ப காரியங்களை செய்வதற்கு உகந்த நாள், அறப்பணிகளை செய்வதற்கு நல்ல நாள், இயந்திர பணிகளை மேற்கொள்வதற்கு சிறந்த நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். பிரகாசமான வாழ்க்கை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளும் திறன் இருக்கும். செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். கிழங்குகளை கனவில் கண்டால் தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது.
புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். சிறுதூர பயணங்களால் மாற்றம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களின் பாரம்பரியமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். முதுநிலை கல்வியில் விவேகம் வேண்டும். நிர்வாகம் தொடர்பான விஷயங்களில் நிதானமாக செயல்படவும். மறை சக்திகளை பற்றி புரிதல் அதிகரிக்கும். இசைத்துறைகளில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். இஷ்ட தெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார நுணுக்கங்களை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களின் குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் தேடி வரும். பயனற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் பாராட்டுகள் கிடைக்கும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார அபிவிருத்திக்கான சூழ்நிலை அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனதளவில் புதிய பாதைகள் புலப்படும். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். எதிலும் தனித்தன்மையுடன் செயல்படுவீர்கள். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் ஆசைகள் நிறைவேறும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தனித்துவமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடலில் ஒரு விதமான சோர்வு தோன்றி மறையும். எதிர்பார்த்த தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பழைய உறவுகளை பற்றிய எண்ணங்கள் உண்டாகும். மனதளவில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வளைந்து கொடுத்து செல்லவும். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சில எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். புதிய முடிவுகளை தவிர்க்கவும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியம் சார்ந்த விரயங்கள் உண்டாகும். செல்வ சேர்க்கைக்கான முயற்சிகள் கைகூடும். மனதளவில் புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். நண்பர்களிடத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். திறமைக்கான மதிப்பு கிடைக்க பெறுவீர்கள். கற்பனை சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். வர்த்தகத்தில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். வெளியூர் தொடர்பான வர்த்தகத்தில் மேன்மையான சூழல் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த தேடல் உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உயர்கல்வி தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். நண்பர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். அலுவலகத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பங்கள் மேம்படும். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் புதிய இலக்குகளை தேடி செல்வீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் உண்டாகும். உயர்கல்வியில் தெளிவு பிறக்கும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பீர்கள். சமூகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் குறையும். பணிகளில் அலைச்சலும் புரிதலும் அதிகரிக்கும். பெற்றோரின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். அரசு சார்ந்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒத்துழைப்பு மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதிரடியான சில செயல்களில் மூலம் மாற்றத்தை உருவாக்கிக் கொள்வீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மற்றவர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். திட்டமிட்ட காரியத்தில் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். புதிய நபர்களின் சந்திப்பு உண்டாகும். வருமானத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுபகாரியம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். வியாபாரம் நிமித்தமான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். பெற்றோர்களின் வழியில் நன்மை உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்தியான சூழ்நிலை அமையும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் சந்திப்பு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.